Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, MRBலேருந்து வந்திருக்க ஒரு நியூ நோட்டிஃபிகேஷன் தான். மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து புதிய ஒரு ஜாப் வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி பற்றி பேசிக்காக பார்க்கணுன்னா, இதுக்கு வந்து 18 வயசுக்கு மேலே இருக்க எல்லாமே அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது, எக்ஸாமும் கிடையாது, இன்டர்வியூவும் கிடையாது. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வீடியோவில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வந்துச்சுன்னா டிசம்பர் 15ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 4ஆம் தேதி. ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ண போகிறீங்க நீங்கள், வேறு எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போயிடலாம் வாங்க. இங்கே நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் உள்ளார போயிடலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து MRBலேருந்து சொன்ன மாதிரி அஃபிஷியல் MRB அண்ணா சாலையில் இருக்க பிரான்ச்லேருந்து தான் வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ லாஸ்ட் டேட் மெயினாக என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே கொடுத்துட்டாங்க. நீங்கள் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி 2026 ஜான்வரிக்குள்ளே கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஸோ சேலரி எவ்வளோ அப்படின்னா உங்களுக்கு சேலரி வந்து 35,000லேருந்து 1,30,000 வரைக்கும். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் 18 வயசுக்கு மேலே இருக்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறையா வச்சுருப்பீங்க. ஸோ ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஸோ ஒரு ஜூனியர் லெவலில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 35,400 ரூபாய். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் சேலரி 1,30,400 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் போஸ்ட்டு தான். ஸோ இதுக்கான வேக்கன்சி எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 67 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ 67 வேக்கன்சியுமே வந்து கேட்டகரி வைஸ் இங்கே ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி பொறுத்து இங்கே வேரி ஆகும். ஸோ கம்யூனிட்டிலே PSTM முடிச்சிருந்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனா, ஸோ இந்த மாதிரி பேஸ் பண்ணி தனித்தனியாக ப்ரியாரிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வரும், நான் வந்து பிசி முஸ்லீம், எனக்கு உமன் PSTMல எனக்கு இங்கே வேக்கன்சி இல்லை ப்ரோ, நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இங்கே ஜென்ரலில் உமன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த உமனுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். PSTMல உங்களுக்கு வேக்கன்சி கிடையாது. ஸோ அதனால வேறு எது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதை அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக அப்ளை பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 15ஆம் தேதி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு லாஸ்ட் டேட் 4ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிருக்கணும். அப்போ தான் உங்கள் அப்ளிகேஷனை அவங்க ஏற்றுப்பாங்க. ஸோ பே ஸ்கேல் நான் முன்னாடி சொல்லிட்டேன், லெவல் பே ஸ்கேல் இது. ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாருக்குமே வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு என்னென்ன வேகன்சி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் கடைசியாக ப்ரொவைட் பண்ணுறேன், அதில் நீங்களே படிச்சுக்கோங்க உங்களோட இது ப்ரியாரிட்டி லிஸ்ட் பேஸ் பண்ணி. ஏஜ் லிமிட் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், SC, ST, BC, BCM, MBC இவங்க யாருக்குமே வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஓசியாக இருந்தீங்களா மட்டும் உங்களோட கேட்டகரி பொறுத்து உங்களுக்கு இங்கே 3 மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஃபார் ஆல் கேட்டகரி ஓசிக்கு வந்து 32 வயசு, டிஸ்ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்கன்னா 42 வயசு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா 48 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 இயர்ஸ் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கவங்க, எந்த கோர்ஸ் பேஸ் பண்ணால் ரேடியோ டயக்னோஸ் பேஸ் பண்ணி டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி வந்து டிகிரி முடிச்சிருக்கணும்னு போட்டிருக்காங்க. பிஎஸ்சி டிகிரிலேயே 3 இது கொடுத்துருக்காங்க. Radiography and image technology, radio diagnosis இல்லை radiology and image technology. So radiology இல்லை அது பேஸ் பண்ணி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் மோஸ்ட்லி இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நான் இது சொல்லிட்டேன், அப்ளை பண்ணலாம் சொல்லிட்டேன். பட் நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தேன்னா எக்ஸாமும் கிடையாது, இன்டர்வியூ கிடையாது. அப்போ எதை பேஸ் பண்ணி தான் Selection அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் மட்டும்தாங்க இங்கே பேஸ் பண்ணி தான். ஒன்லி மார்க் தான் உங்களுக்கு இங்கே பெரிய ஹெல்ப்பே பண்ணும்போது. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தவங்க அப்படின்னா உங்கள் டிகிரி ஃபைனலாக குமுலேட்டிவ் மார்க் ஒன்று இருக்குல்ல, குமுலேட்டிவ் மார்க் அப்படியே 50% எடுத்துப்பாங்க 50க்கு. ஸோ அடுத்தது நீங்கள் +2 முடிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக +2 மார்க் வந்து 30% எடுத்துப்பாங்க. ஸோ 10த்தோட மார்க் வந்து 20%. நீங்கள் கூட்டினீங்கன்னா மொத்தமாக 100% வரும். ஸோ இந்த 100%ல் யார் வந்து அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ உங்களோட கம்யூனிட்டி அண்ட் உங்களோட ப்ரியாரிட்டி படி அவங்களுக்கு வேலை போயிடும். இது எக்ஸாமும் கிடையாது, இன்டர்வியூ கிடையாது, ஒன்லி மார்க் தான். ஸோ உங்கள் எல்லாருமே கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கோ எல்லாமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணுவாங்கங்கிறதே டவுட்டு தான். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. ஸோ ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்குலாம் 300 ருபீஸ், மீதி எல்லாருமே 600 ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கட்டும், அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஆன்லைனில் தான். பட் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ அப்ளை பண்ண போறீங்க இல்லை புதுசாக ரிஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா மெயினே என்னன்னா உங்களோட ஃபோன் நம்பரும் உங்களோட இமெயில் ஐடியும் தாங்க மெயின். ஏங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆல் கம்யூனிகேஷன், எல்லா கம்யூனிகேஷன் ரிலேட்டட் டு MRBயுமே உங்களோட ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் இல்லைன்னா ரிஜிஸ்டர் இமெயிலுக்கு மெயில் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டாங்க. வேற எப்படியுமே ஒரு லெட்டர் வரும், வேற எந்த மோட்லையுமே உங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்லி உங்களோட ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸும் உங்கள் இமெயில் ஐடிக்கு மெயிலும் வந்து வரும். நீங்கள் செலக்டடா, நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் எல்லாமே அப்படிங்கிறது. ஸோ அஃபிஷியலாக நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்னாலும் MRB வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் எம்டியாக இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் எதுவும் போட்டுட்டு இருக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நேம் வந்து கீழே எழுதி அதுக்கு மேலே உங்களோட சைன் போட சொல்லியிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் என்ன current signature and current photo எதுவோ அதை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் எங்கேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா MRBயோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து. ஸோ how to apply அப்படிங்கிறது இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அசிஸ்டன்ட் வேணும், உங்களுக்கு ஏதாச்சும் கொரி இருந்துச்சுன்னா இந்த மெயிலுக்கு மெயில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஒருவேளை மெயில் பண்ண முடியலை, இல்லை நிறைய குவரி இருக்குங்கிறப்ப கால் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவரிஸ்க்கு இந்த இதுவும், எலிஜிபிலிட்டி குவரிஸ்க்கும் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட அவைலபிள் டைமும் மண்டே டு சாட்டர்டே வந்து 9லேருந்து 6, மார்னிங் 9லேருந்து 6 வரைக்கும் டெக்னிக்கல் குவரிஸ்க்கு கேட்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டி ரிலேட்டட் நான் இதுக்கு வந்து எலிஜிபிளா அந்த மாதிரி குவரிஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் 10 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஏன் இது கொடுத்துருக்காங்கன்னா 600 rupees amount pay பண்ணுறீங்க, which is very valuable. So கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் குவரிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை எப்படி அப்ளை பண்ணுறதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு அது சொல்லித்தரேன். ஸோ how to apply அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கனாலே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே அவங்களே கொடுத்துட்டாங்க. புது யூஸராக இருந்தால் எப்படி டிக்ளரேஷன் இது பண்ணுறது, ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி சப்மிட் பண்ணுறது, அது எல்லாமே வந்து இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் படித்தாலே போதும். ஸோ ஆல்ரெடி ரிஜிஸ்டர்ட் MRB எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி மெடிக்கல் ரிலேட்டட் படித்த எல்லாருமே MRBயில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நீங்கள் டேரெக்டாக இந்த ஜாப்க்கு போய் அப்ளை பண்ணிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நியூ யூசர்ஸ்னு இருக்குது. நீங்கள் இப்போ தான் ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் நியூ யூசர் கொடுக்கணும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் கேட்டால் ரிஜிஸ்டர் கேண்டிடேட் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு என்னென்ன அவங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த உள்ளே போய் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரிஜிஸ்டர் now கொடுத்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே வந்துடும். ஸோ இது கிளிக் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிறது அங்கேயே வந்துடுச்சு. உங்களோட நேமு, நேஷ்னாலிட்டி, என்ன ஜெண்டர், இது முக்கியமானது. எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டாவில் இருந்தால் ஆமாம் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி இருக்கும், எஸ்ஏ கொடுத்துடலாம். ஸோ என்ன கம்யூனிட்டி அது பேஸ் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரும் கேட்குது, கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அது இல்லாமல் உங்களோட டேட் ஆஃப் பர்த், நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே எஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக் ரீசன். ஸோ உங்கள் phone number, mail ID, password. So password என்னவோ அந்த பாஸ்வேர்டு இது பண்ண சொல்லுது. ஸோ இதுதான் மெயின். ஸோ இங்கே எல்லாமே நீங்கள் முடிச்சுட்டு இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சப்மிட் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் உங்களோட ப்ரொசீஜர். இதை முடிச்ச அப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் கேட்கும், நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். ஸோ என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி ரேடியோகிராஃபிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக். ஸோ அதில் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுவாங்களா தெரியாது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், வேறு நியூ ஜாப் வேணுனாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்டேட் வர வர உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஆல் the best. கண்டிப்பாக எல்லாரும் ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். பாய் பாய்.